சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நேசிக்கும் உறவு தானாகவே உன் இல்லத்தில் வந்து இணையப் போகின்றது. உன்னுடைய எந்த உறவாக கூட இருக்கலாம். இது நீ எந்த உயிர் மீது அதிகமாக அன்பு வைத்திருக்கிறாயோ, அவர்களை விட்டு இப்பொழுது பிரிந்திருக்கிறாயோ, அவர்கள் தானாகவே உன்னிடம் வந்து சேர்வார்கள். நீ பிரிந்த நாட்களை, நீ பிரிந்த உறவாக மற்றும் பிரிந்த எந்த உறவாக இருந்தாலும் உனக்கு உயிராக இருக்கும் அந்த நபரை உன் இல்லத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நீ அவர்களால் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ மனதளவில் அவர்கள் மீது அதீத அன்பை வைத்திருக்கின்றாய். காலத்தின் கட்டாயத்தால் உன்னை விட்டு அவர்கள் இப்பொழுது பிரிந்திருக்கிறார்கள். யாருக்கு யாரைத்தான் சொல்லவும் முடியாமல், அழவும் முடியாமல் தனிமையில் மிகவும் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் அப்பா நான் அதை அறிய மாட்டேனா? எனவே தான் நீ நேசிக்கின்ற உறவை உன்னிடம் சேர்த்து வைக்க நான் முடிவெடுத்து அவர்களையே உன்னை தேடி நான் வர செய்ய போகிறேன். என் பக்தர்களின் காயப்படுத்துவதற்கே, அதாவது என் பக்தர்களின் காப்பதற்காகவே என் கைகளை நான் எப்பொழுதும் விரித்தே வைத்திருக்கின்றேன். அவர்களை நோக்கி எந்த விதமான துயரத்தையும் எந்த விதமான கஷ்டத்தையும் கெடுதலையும் நெருங்க நான் விடமாட்டேன். என் குழந்தைகளை ஏமாற்றவும் விடமாட்டேன். உன்னுடைய மனதில் தினந்தோறும் என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நீ நேசிக்கும் அந்த உறவை பற்றியே நினைத்து அனுதினமும் பயந்து கொண்டே இருக்கிறாய் என்பதுதான். அதனால்தான் உன் துணையின் மனக்கவலையை நான் தீர்த்து வைக்கவே சாயப்பா நான் உனக்கு உதவி செய்து விட்டேன். அந்த உறவு உன்னிடம் வரும்பொழுது அவர்கள் செய்த தவறுகள், அவர்கள் செய்த குற்றங்கள், அவர்கள் செய்த பிழைகள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக மறையும். கடந்த காலத்தை நினைக்காதே, கண்ணீர் தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே, ஏமாற்றம் தான் வரும். இந்த நொடி, இந்த நிமிடம் இதுதான் நல்லது. அதை அனுபவித்து வா குழந்தையே. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிட்டதும் இல்லை. அதாவது என்னை நம்பியவர்களை நான் கைவிட்டதும் இல்லை, கைவிடவும் மாட்டேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.